பாட்டு நியூட்ரலா போயிட்டே இருப்பாங்க. எப்ப நீங்க முருக பக்தியில ரொம்ப உள்ள வரீங்களோ அப்பதான் முருகர் என்ன பண்ணுவார்னா, உங்க பக்தி உண்மையானதா, உங்க பக்தி உங்க பக்தி முழுசா நம்பிக்கையானதான்னு செக் பண்றது அந்த சோதனையை தவிர அது நம்மளை வருத்துறதுக்கோ இல்ல வந்து நம்மளை காயப்படுத்துறதுக்கோ கிடையாது. முருகன் யாரையுமே தண்டிக்கவே மாட்டார். நான் ஒரு அனுபவபூர்வமா உணர்ந்து சொல்றேன், யாரையுமே தண்டிக்க மாட்டார். கண்டிப்பா நம்ம பண்ற தப்புக்கு. இன்னொரு நான் கர்மா ரிசர்ச்ல ஒண்ணு கண்டுபிடிச்சேன். முருகனை கும்பிடாதவங்களுக்கு கெட்டது நடக்காது, நல்லதும் நடக்காது. அவங்க பாட்டு நியூட்ரலா போயிட்டே இருப்பாங்க. எப்ப நீங்க முருக பக்தியில ரொம்ப உள்ள வரீங்களோ அப்பதான் முருகர் என்ன பண்ணுவார்னா, உங்க பக்தி உண்மையானதா, உங்க பக்தி உங்க பக்தி முழுசா நம்பிக்கையானதான்னு செக் பண்றது அந்த சோதனையை தவிர அது நம்மளை வருத்துறதுக்கோ இல்ல வந்து நம்மளை காயப்படுத்துறதுக்கோ கிடையாது. முருகன் யாரையுமே தண்டிக்கவே மாட்டார். நான் ஒரு அனுபவபூர்வமா உணர்ந்து சொல்றேன், யாரையுமே தண்டிக்க மாட்டார். கண்டிப்பா நம்ம பண்ற முருகனை கும்பிடாதவங்களுக்கு கெட்டது நடக்காது, நல்லதும் நடக்காது. அவங்க பாட்டு நியூட்ரலா போயிட்டே இருப்பாங்க. எப்ப நீங்க முருக பக்தியில ரொம்ப உள்ள வரீங்களோ அப்பதான் முருகர் என்ன பண்ணுவார்னா, உங்க பக்தி உண்மையானதா, உங்க பக்தி உங்க பக்தி முழுசா நம்பிக்கையானதான்னு செக் பண்றது அந்த சோதனையை தவிர அது நம்மளை வருத்துறதுக்கோ இல்ல வந்து நம்மளை காயப்படுத்துறதுக்கோ கிடையாது. முருகன் யாரையுமே தண்டிக்கவே மாட்டார். நான் ஒரு நல்லதும் நடக்காது. அவங்க பாட்டு நியூட்ரலா போயிட்டே இருப்பாங்க. எப்ப நீங்க முருக பக்தியில ரொம்ப உள்ள வரீங்களோ அப்பதான் முருகர் என்ன பண்ணுவார்னா, உங்க பக்தி உண்மையானதா, உங்க பக்தி உங்க பக்தி முழுசா நம்பிக்கையானதான்னு செக் பண்றது அந்த சோதனையை தவிர அது நம்மளை வருத்துறதுக்கோ இல்ல வந்து நம்மளை காயப்படுத்துறதுக்கோ கிடையாது. முருகன் யாரையுமே தண்டிக்கவே மாட்டார். நான் ஒரு அனுபவபூர்வமா உணர்ந்து சொல்றேன், யாரையுமே தண்டிக்க மாட்டார். கண்டிப்பா நம்ம பண்ற தப்புக்கு. இன்னொரு நான் கர்மா ரிசர்ச்ல ஒண்ணு கண்டுபிடிச்சேன். முருகனை கும்பிடாதவங்களுக்கு கெட்டது நடக்காது, நல்லதும் நடக்காது. அவங்க பாட்டு நியூட்ரலா போயிட்டே இருப்பாங்க. எப்ப நீங்க முருக பக்தியில ரொம்ப உள்ள வரீங்களோ அப்பதான் முருகர் என்ன பண்ணுவார்னா, உங்க பக்தி உண்மையானதா, உங்க பக்தி உங்க பக்தி முழுசா நம்பிக்கையானதான்னு செக் பண்றது அந்த சோதனையை தவிர அது நம்மளை வருத்துறதுக்கோ இல்ல வந்து நம்மளை காயப்படுத்துறதுக்கோ கிடையாது. முருகன் யாரையுமே தண்டிக்கவே மாட்டார். நான் ஒரு அனுபவபூர்வமா உணர்ந்து சொல்றேன், யாரையுமே தண்டிக்க மாட்டார். கண்டிப்பா நம்ம பண்ற முருகனை கும்பிடாதவங்களுக்கு கெட்டது நடக்காது, நல்லதும் நடக்காது. அவங்க பாட்டு நியூட்ரலா போயிட்டே இருப்பாங்க. எப்ப நீங்க முருக பக்தியில ரொம்ப உள்ள வரீங்களோ அப்பதான் முருகர் என்ன பண்ணுவார்னா, உங்க பக்தி உண்மையானதா, உங்க பக்தி உங்க பக்தி முழுசா நம்பிக்கையானதான்னு செக் பண்றது அந்த சோதனையை தவிர அது நம்மளை வருத்துறதுக்கோ இல்ல வந்து நம்மளை காயப்படுத்துறதுக்கோ கிடையாது. முருகன் யாரையுமே தண்டிக்கவே மாட்டார். நான் ஒரு